ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக உங்களுக்கு மருக்கள் இருந்துக்கிட்டு அந்த மருக்கள் போகாமலே இருக்கா, எந்த டாக்டர்கிட்ட காட்டியும் அந்த மருக்கள் கொட்டாமல் இருக்கா, இந்த ஹோம் ரெமெடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசிங்கான ரிசல்ட்டு ஒரு 2 நாள்லேயே உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்கள் மருக்கள்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். எந்த இடத்துல உங்களுக்கு மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல 2 சொட்டு மட்டும் வச்சிங்கன்னா போதும். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜூஸை வந்து 2 சொட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு காலையிலே எழுந்திரிச்சு வெது வெதுப்பான தண்ணியில் அந்த இடத்த வந்து வாஷ் பண்ணுங்கள். உங்கள் மருக்கள்லாம் அப்படியே தானாகவே கொட்டிடும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி தான் இது. இந்த ஜூஸை வந்து நீங்கள் 1 வீக்குக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிட்டு வரலாம். கெட்டு போகவே போகாது. ஒரு தடவை மட்டும் இந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். 1 வீக்குக்கு தாராளமாக நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ மருவை போக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நம்ம ஃபுல்லாக தோலெல்லாம் எடுத்துடலாம். நம்ம நிறைய விதமாக ஹோம் ரெமெடி பார்த்துருப்போம். ஆனால் இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் மருவெல்லாம் காணாமலே போயிருங்க. நிறைய பேத்துக்கு மருக்கள் ப்ராப்ளம் இருக்குது. நிறைய இடங்கள்ல முக்கியமாக கழுத்து பகுதி, முகத்தில் தான் வரும் இந்த மருக்கள்ன்றது. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். முழுசாக போட நமக்கு அரைபடாது. அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸாக கட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கட் பண்ண இந்த ஆனியனை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக தண்ணி மட்டும் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. அப்படியே இந்த ஆனியன் ஜூஸை மட்டுமே நம்ம எடுக்கணும். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நீங்கள் அரைக்காமல் கூட ஒரு ஏதாவது துருவுற மாதிரி இருந்தால் கூட துருவி எடுத்து அதுலேருந்து ஜூஸை கூட நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணுற இந்த ஜூஸை வந்து நீங்கள் 1 வீக்குக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். 2 நாள்லேயே ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு தெரியுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இது எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பூன் வச்சு நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா அதனுடைய ஜூஸ் எல்லாம் நமக்கு வந்துடும். நீங்கள் ஒரு வெங்காயம் எடுத்தாலே தாராளமாக உங்களுக்கு போதுங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம எடுத்த ஜூஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இன்க்ரீடியன்ட்லாம் நீங்கள் சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் மருக்களில் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் நல்லாவே.
இப்போ நம்ம எடுக்க போகிற முக்கியமான பொருள் என்னன்னா கற்பூரம்ங்க. அதாவது இது வந்து பச்சை கற்பூரம், நார்மல் கற்பூரமும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் உடனே கிடைக்கும். இதுல இருந்து நம்ம ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம், அதிகம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு சின்ன ஒரு துண்டு மட்டும் எடுத்து இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். ஏன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு வந்து ஜூஸ் இருக்குது. அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் கற்பூரம் எடுத்துக்கோங்க. இதை சும்மா அந்த கையிலே இந்த மாதிரி பண்ணிங்கனாலே போதும், நுணுங்கிரும். அடுத்து இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா சோடா உப்பு தாங்க ஆட் பண்ண போகிறோம். சமையல் சோடா, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சமையல் சோடா தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் அதிக அளவில் எடுக்க வேண்டாம், ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னன்னா மஞ்சள் தூள், அதாவது டர்மரிக் பவுடர், கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணுறேன். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே 2 பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு ஜூஸ் இருக்கிறனால 2 2 பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் ஜூஸை இதில் ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஹோம் ரெமெடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நாள் மருக்களால் அவதிப்பட்டவங்க இந்த ஹோம் ரெமெடியை ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். 2 நாள் தாங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் மருக்களில் வச்சுட்டு வந்தீங்கன்னா அப்படியே எல்லாமே பட்டாட்டம் கொட்டி போயிடும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்குங்க. இதை வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா கை வச்சிட வேண்டாம். நீங்கள் கொஞ்சமாக அந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல அப்படி இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்க்ரப் பண்ண மாதிரி தடவி விட்டுருங்க. அதாவது நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை வந்து ரெகுலராக எங்கெங்கெல்லாம் மருக்கள் இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுருங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிட்டு படுங்க. கை வச்சுக்க வேண்டாம், கை வச்சு நீங்கள் எடுக்க வேண்டாம். இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. முதல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. மருக்கள் இருந்த இடமே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு அருமையாக எல்லாமே பட்டாட்டம் கீழே விழுந்துரும். ரொம்ப பெரிய மருவாக இருக்குது உங்களுக்கு, அது வந்து போகவே மாட்டேங்குது அப்படின்னா இன்னொரு டிப்ஸ் கூட சொல்கிறேன். மாட்டு வாலோட முடி இருக்குது சொல்லுவாங்க, முடி சொல்லுவாங்க. அந்த முடியை எடுத்து அந்த மருக்களை சுற்றி இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க. நல்லா இறுக்கமாக ஒரு 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டு கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டதுக்கு அப்புறமேட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு வாரத்துலேயே அது ஃபுல்லாக அப்படியே கீழே விழுந்துரும். பெரிய மருவாக இருந்தால். இதுக்காக நீங்கள் டாக்டர்லாம் போய் செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸி மெத்தடு, அதை ட்ரை பண்ணுங்கள். பெரிய மருவாக இருந்தால். சின்ன மருவாக இருந்தால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அல்லது ஒரு இயர் பட்ஸ் இருந்தால் அதை தொட்டு தொட்டு கூட வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ஒரு அமேசிங்கான ரிசல்ட் இருக்கும். நிறைய ஹோம் ரெமெடி சொல்கிறாங்க, ஆனால் அதில் வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.